இன்னைக்கு மயில் வந்து ஒரு வழி பண்ணிடணும் அப்படின்னு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கான். இதனால வந்து 11 மணி வரைக்குமே ரூமுக்குள்ள வந்து போகாம இருக்கா. அதுக்கப்புறம் சரவணன் வந்து தூங்கிருப்பான் அப்படின்ற எண்ணத்துல ரூமுக்குள்ள போறா. அங்க போனா அவன் வந்து தூங்காம எரிச்சலோட வந்து காத்துட்டு இருக்கான். அவன் வந்த உடனே உனக்கு வெக்கமா இல்லையா, உன் அப்பா பணம் திருடினாருன்னு சொன்னா நல்லா கேட்டியா நீ அப்படின்னு வந்து கேட்கறான். அதுக்கு மயில் வந்து பியூர் ஆக்டிங் மோட்ல எதுவுமே தெரியாத மாதிரி எந்த பணமாமா நீங்க பேசுறது எனக்கு பிடிக்கல அப்படின்னு பச்சையை வந்து போய் சொல்றா. இன்னசென்ட் ஃபேஸ் வச்சிட்டு வந்து கேட்டுட்டு இருக்கா. அப்ப சரவணன் வந்து அவளை வந்து நேருக்கு நேரா வந்து பாக்குறான். கண்ணில் அவ்வளோ கோவம். என்ன சொல்றான்னா, நடிக்காதடி, உங்களால இன்னைக்கு என்னோட மாமா மேல வந்து அப்பா வந்து சந்தேகப்படுறாரு, சீ கருமம் அப்படின்ட்டு வேலாசிட்டு ரூமை விட்டு வெளியில வந்து போயிடுறான். அவன் போன உடனே மயில் வந்து அவ அம்மாக்கு கால் பண்ணி இங்க நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்றா. அதுக்கு அவளோட அம்மா வந்து கேவலமா வந்து பேசுறாங்க. பயப்படாத மயில், இனிமே யாருக்குமே தெரியாத மாதிரி அவர் வந்து கடையில வந்து பணத்தை எடுக்க சொல்றேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அவர் எடுத்த பணத்தை வந்து என்கிட்ட கொடுக்குற, வேற எதுவுமே இல்லை அப்படின்னு வந்து சொல்றா. உடனே மயில் வந்து அவசர அவசரமா இல்லமா இனிமே அப்பா வந்து பணத்தை எடுக்க கூடாதுன்னு சொல்லுமா, இங்க ரொம்ப பிரச்சனை ஆகுது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கா. அந்த சமயத்துல கரெக்டா சரவணன் உள்ள வரான். அவன் சத்தம் இல்லாம அங்க நின்னு அவங்க பேசுறத வந்து கேட்டுட்டு இருக்கான். என்னமோ பணம் எடுக்கலன்னு சொன்னா இப்போ எப்படி யாருக்குமே தெரியாம திருடுறதுன்னு பிளான் பண்றீங்களா அப்படின்னு வந்து கேக்குறான். அப்போ மயில் வந்து என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, நான் அப்படிலாம் எதுவுமே பேசவே இல்லை அப்படின்ட்டு எகெயின் அண்ட் எகெயின் நாடகம் வந்து போட்டுட்டு இருக்கா. இதனால கடுப்பாகிற சரவணன், உங்ககிட்ட எல்லாம் மனுஷன் பேசவே முடியாது, நாளைக்கு உன்னை பத்தி எல்லாத்தையுமே வீட்டுல சொல்ல போறேன் அப்படின்னு வந்து சொல்றான். இதுதான் இன்னைக்கு உனக்கு இந்த வீட்டுல இருக்கிற கடைசி நாள் அப்படின்னு கத்திட்டு வெளியில போயிடுறான். இதனால செம்மையா வந்து ஷாக் ஆகிறா. மயில் என்ன பண்றான்னா, விடிஞ்ச உடனே சரவணன் எணிக்கிறதுக்கு முன்னாடியே பேக்கை தூக்கிட்டு வந்து ஹாலுக்கு வரா. அப்போ பாண்டியன் கோமதி இதை பார்த்துட்டு என்ன மயில் எங்க போற அப்படின்னு வந்து கேக்குறாங்க. உங்க பையன் பேசுறதை கேட்டுட்டு என்னால் இதுக்கு மேலே இந்த வீட்டுல வந்து இருக்க முடியாது, நான் வாழ வெட்டியா வாழ்ந்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே அந்த ஷாக்கிங் கொடுக்குறான். இந்த மாதிரி எல்லாமே மயில் சொல்ற டைலாக் எல்லாமே அப்படியே வந்து கண்ணீர் வர மாதிரி ஆக்சுவலா ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி வந்து நல்லாவே ஆக்ட் பண்றா. எல்லாருமே அதிர்ச்சியில வந்து இருக்காங்க. ஃபுல் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ரிலேட்டட் வீடியோ வந்து அட்டாச் பண்ணிருக்கேன். மறக்காம என்னாச்சு அப்படின்றத டீட்டெயிலாக பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சதுனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Arabian Aani சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.